வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்கள் முரளிதரன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அழகி+ சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய Alt+3 மோடுக்கும் Alt+4 மோடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் இப்போ தான் முத முத இந்த வீடியோ பார்க்குறீங்க, அழகி+ சாஃப்ட்வேர் பற்றி இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நம்ம சேனலில் அழகி+ சாஃப்ட்வேர் பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவையும் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அழகி+ சாஃப்ட்வேரை பொறுத்தளவுக்கு language, font encoding, KeyboardLayout அப்படின்ற இந்த குளோபல் ஹாட் கீ மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹாட் கீயும் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஹாட் கீ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த Alt+3 அப்புறம் வந்துட்டு இந்த Alt+4, இந்த ரெண்டு ஹாட் கீ தான். ஃப்ரெண்ட்ஸ், அழகி+ சாஃப்ட்வேர் பயன்படுத்தக்கூடிய நிறைய பேருக்கு இந்த Alt+3க்கும் Alt+4க்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றது தெரியாமல் இருக்குது. இந்த Alt+3 phonetic டிரான்ஸ்லிட்டரேஷனுக்கும் Alt+4 UserDefinedPhonetics1 அப்படின்ற டிரான்ஸ்லிட்டரேஷன் மோடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அழகி+ சாஃப்ட்வேரில் யூனிகோட் ஃபாண்ட் என்கோடிங்கில் தங்கிலீஷ் மெத்தடில் டைப் பண்ணுறதுக்கு ரெண்டு கீபோர்ட் லேஅவுட்டில் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்துட்டு Phonetic Transliteration, இன்னொரு மெத்தட் வந்துட்டு UserDefinedPhonetics1 அப்படின்றது. இந்த Phonetic டிரான்ஸ்லிட்டரேஷனுக்கு shortcut key பார்த்தீங்கன்னா Alt+3, UserDefinedPhonetics1 அப்படின்றதுக்கு shortcut key பார்த்தீங்கன்னா Alt+4. இந்த Alt+3 மெத்தடுக்கும் Alt+4 மெத்தடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Phonetic Transliteration அப்படின்றது அழகி+ சாஃப்ட்வேரில் தங்கிலீஷில் டைப் பண்ணுறதுக்கான ஒரு யூனிக்கான தமிழ் டிரான்ஸ்லிட்டரேஷன் ஸ்கீம். இந்த UserDefinedPhonetics1 அப்படின்றது என்னன்னா, உங்களை நிறைய பேர் NHM writer, ஈ கலப்பை இந்த சாஃப்ட்வேர்லாம் பயன்படுத்தி தங்கிலீஷில் டைப் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் NHM writer, ஈ கலப்பையிலலாம் நீங்கள் தங்கிலீஷில் டைப் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த Phonetic Transliteration ஸ்கீம் யூஸ் பண்ணி டைப் பண்ணும்பொழுது ஒரு சில கேரக்டர் மட்டும் உங்களுக்கு மாறி இருக்கும். ஸோ அவங்களுக்காக வந்துட்டு கிரியேட் பண்ணப்பட்டது தான் இந்த UserDefinedPhonetics1 அப்படின்றது. NHM writer, ஈ கலப்பை அந்த சாஃப்ட்வேர்லாம் டைப் பண்ணுறவங்க இந்த UserDefinedPhonetics அப்படின்ற இந்த மெத்தடை வந்துட்டு செலக்ட் பண்ணி டைப் பண்ணிக்கிற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் phonetic transliteration, UserDefinedPhonetics இந்த ரெண்டையுமே நான் உங்களுக்கு டைப் பண்ணி செக் பண்ணி காட்டுறேன். இந்த Phonetic டிரான்ஸ்லிட்டரேஷனுக்கு shortcut key பார்த்தீங்கன்னா Alt+3 காட்டுது. UserDefinedPhonetics1 அப்படின்றதுக்கு shortcut key பார்த்தீங்கன்னா Alt+4 காட்டுது. இப்போ நம்ம டைப் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அழகியுடைய unique and super fast Tamil phonetic transliteration scheme, அதாவது Alt+3 use பண்ணி டைப் பண்ணலாம். இப்போ நான் இந்த இடத்துல டாஸ்க் பார்ல கிளிக் பண்ணிட்டு என்னுடைய கீபோர்டில் Alt+3 key press பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ஆல்ட்டையும் 3ஐயும் ஒரே நேரத்தில் சேர்ந்தாப்பில் ப்ரெஸ் பண்ணணும். ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு 3 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஆல்ட்டையும் 3ஐயும் ஒரே நேரத்தில் ப்ரெஸ் பண்ணணும். இப்போ நான் Alt+3 press பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு எல்லோ கலரில் ஒரு சிம்பிள் காட்டுது. அதில் பார்த்தீங்கன்னா LFK அப்படின்னு போட்டு தமிழ் யூனிகோட் Phonetic Transliteration அப்படின்னு காட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் EE அப்படின்னு டைப் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இ அப்படின்னு டைப் ஆகுது. OO அப்படின்னு டைப் பண்ணால் ஊ அப்படின்னு டைப் ஆகுது.
NA அப்படின்னு டைப் பண்ணேன்னா நான் அப்படின்னு டைப் ஆகுது. நான் மறுபடியும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து NHA அப்படின்னு டைப் பண்ணுறேன். இப்பயும் நான் டைப் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததை நம்ம இந்த Alt+4 மெத்தடில் டைப் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் என்னுடைய கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிட்டு நம்பர் 4 கீ ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ நான் என்னுடைய மவுஸ் கர்சரை இந்த எல்லோ கலர் சிம்பிள் மேலே கொண்டு போகிறேன். LFK Tamil Unicode user define phonetics 1 அப்படின்னு மாறிடுச்சு. இப்போ நான் EE அப்படின்னு டைப் பண்ணேன்னா ஏ அப்படின்னு டைப் ஆகுது. OO அப்படின்னு டைப் பண்ணா ஓ அப்படின்னு டைப் ஆகுது. WA அப்படின்னு டைப் பண்ணா நா அப்படின்னு டைப் ஆகுது. உங்களுக்கு ஈஸியாகவே புரிஞ்சிருக்கும் Alt+3க்கும் Alt+4க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எளிமையாகவே புரிஞ்சிருக்கும் அலை பிளஸ் சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய Phonetic டிரான்ஸ்லேட்டரேஷனுக்கும் யூசர் டிஃபைன் Phonetics 1ன்றதுக்கும் என்ன வேறுபாடு, அதாவது Alt+3 மோடுக்கும் Alt+4 மோடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அலை பிளஸ் சாஃப்ட்வேருக்குள்ளேயேவும் உங்களுக்கு இந்த Phonetic Transliteration Alt+3 மோடுக்கு வந்துட்டு கீ மேப்பிங்ஸ் உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எந்த ஆங்கில எழுத்து டைப் பண்ணும் பொழுது என்ன தமிழ் எழுத்து டைப் ஆகும் அப்படின்றத உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Alt+4 மோடுக்கான XML ஃபைலும் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்ல கிளிக் பண்ணி உங்களால் வந்துட்டு யூசர் டிஃபைன் ஃபொனட்டிக்ஸ்ல என்ன கீ வந்துட்டு ப்ரெஸ் பண்ணும்பொழுது என்ன எழுத்து டைப் ஆகும் அப்படின்றதையும் செக் பண்ணிக்கிற முடியும். உதாரணத்துக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓ அப்படின்றத டைப் பண்ணுறதுக்கு 2 ஓ வந்துட்டு டைப் பண்ணணும். ஏ அப்படின்றத டைப் பண்ணுறதுக்கு 2 E type பண்ணணும். இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Alt+3 மோடுக்கும் Alt+4 மோடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இந்த வெப்பேஜ்லையும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த வெப்பேஜுடைய லிங்கை நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்பேஜில் போயிட்டு நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கிற முடியும். நார்மலாக Alt+3 மோடில் டைப் பண்ணும்பொழுது 2 E type பண்ணிங்கன்னா E type ஆகும், 2 O type பண்ணிங்கன்னா ஊ டைப் ஆகும், NN type பண்ணிங்கன்னா நா டைப் ஆகும். இதே Alt+4 மோடில் வச்சுட்டு டைப் பண்ணும்பொழுது 2 E type பண்ணால் ஏ டைப் ஆகும், 2 O type பண்ணிங்கன்னா ஓன் டைப் ஆகும், நா டைப் பண்ணுறதுக்கு WA அப்படின்னு டைப் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த UserDefinedPhonetics 1 அப்படின்ற இந்த கீபோர்ட் லேஅவுட்லேயேவும் உங்களுக்கு தேவையான கீ மேப்பிங்கை நீங்கள் மாற்றிக்கிற முடியும். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி கீ மேப்பை எளிமையாகவே சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதுசாக இந்த இடத்துல வேற ஏதாவது KeyboardLayout ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களால் ஆட் பண்ணிக்கிற முடியும். அலை பிளஸ் சாஃப்ட்வேரில் தங்லீஷில் டைப் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச மோடு பார்த்தீங்கன்னா Alt+3 mode தான். அதாவது Phonetic Transliteration mode. இந்த மோடில் தான் NA அப்படின்னு டைப் பண்ணால் நான் அப்படின்றது டைப் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், அலை பிளஸ் சாஃப்ட்வேரில் தங்லீஷில் டைப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த மோடு வந்துட்டு பிடிக்கும், Alt+3 Moda அல்லது Alt+4 Moda அப்படின்றத வீடியோ கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much friends.